வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. அருள்மிகு ஸ்ரீ ஞானாம்பிகா சமேத ஸ்ரீ ஞானகிரீஸ்வரர் ஆலயம் chengalpet மாவட்டம் maduranthakam வட்டம் karunkuzli கிராமத்தில் கருங்குழியின் வடபால் ஞானகிரீஸ்வரன் பேட்டை வீதியில் அமைந்துள்ளது. இந்த ஸ்தலம் பஞ்சகிரி க்ஷேத்திரங்களுள் ஒன்றாகும். திருக்கழுக்குன்றம் வேதகிரி, karunkuzli ஞானகிரி, வந்தவாசி தவளகிரி, தேவிகாபுரம் கனககிரி, திருவண்ணாமலை அருணகிரி ஆகிய க்ஷேத்திரங்களில் இரண்டாவது ஸ்தலமாகும். முன்பொரு சமயம் ஸ்ரீ ராமபிரான் விபண்டக மகரிஷிக்கு இலங்கை சென்று ராவண யுத்தம் முடித்துவிட்டு வரும்பொழுது உங்களுக்கு காட்சி தருகிறேன் என்று கூறினார். ஆனால் மிக அவசரமாக அயோத்தி செல்லும் நிலை ஏற்பட்டதால் புஷ்பக விமானம் விரைவாகச் சென்று கொண்டிருந்தது. ஸ்ரீராமர் ஞானகிரி பர்வத சமீபம் வரும்பொழுது ஞானகிரி பர்வதம் விண்ணுயரம் வளர்ந்தது. உடனடியாக ஸ்ரீராமருக்கு விபண்டக மகரிஷியின் நினைவு வர புஷ்பக விமானத்தில் இருந்து இறங்கி ஸ்ரீ விபண்டக மகரிஷிக்கு காட்சி கொடுத்து அருளாசி வழங்கிவிட்டு அயோத்தி சென்றார். இந்த நிகழ்ச்சியின் நினைவாக பிரதி வருஷம் தை 3ஆம் தேதி ஸ்ரீ ஏரிகாத்த ராமபிரானின் பார்வேட்டை உற்சவ விழாவும் தை 5ஆம் தேதி ஸ்ரீ ஞானகிரீஸ்வரரின் பார்வேட்டை உற்சவ விழாவும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மேலும் ஒரு ஆலயமானது மூர்த்தி தீர்த்தம் ஸ்தலம் என்கிற ரீதியில் அமைவது சிறப்பானதாக கருதப்படும். இவ்வாலயமும் ஸ்ரீ ஞானாம்பிகா சமேத ஞானகிரீஸ்வரர் மூர்த்தியாகவும் திருக்குளம் பஸ்மதீர்த்தமாகவும் கொன்றை மரம் ஸ்தல விருட்சமாகவும் அமைந்து சிறப்புடன் திகழ்கின்றது. ராமாயண காலத்திற்கு முற்பட்டதால் மிகவும் தொன்மையான சிவாலயம் ஆகும். இவ்வாலயத்தில் பஞ்சகோஷ்டத்துடன் கூடிய ஸ்ரீ ஞானகிரீஸ்வரர் சன்னதி கிழக்கு நோக்கியும் ஸ்ரீ ஞானாம்பிகை சன்னதி தெற்கு நோக்கியும் அமைந்துள்ளது. மேலும் ஸ்ரீ ஞானவிநாயகர் சன்னதி, ஸ்ரீ ஞானஸ்கந்தர் சன்னதி, ஸ்ரீ சண்டேஸ்வரர் சன்னதி, ஸ்ரீ பைரவர் சன்னதி, நவக்கிரக மூர்த்திகள் சன்னதி ஆகிய சன்னதிகள் இவ்வாலயத்தில் அமையப்பெற்றுள்ளன. மேலும் நித்திய பூஜைகளும் விசேஷ பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இவ்வாலயம் அகஸ்தியர், கௌதமர், விபண்டகர் முதலிய ரிஷிகளாலும் அருணகிரிநாதர், திரு அருட்பிரகாச ராமலிங்க அடிகளார், மகான்கள், சித்தர்கள் பலராலும் வழிபடப்பட்ட ஸ்தலமாகும். வேண்டுவோர்க்கு வேண்டிய வண்ணம் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ ஞானகிரீஸ்வர பெருமானின் ஆலய திருப்பணிகள் அநேகம் உள்ளது. அதில் முக்கியமாக புதிய கொடிமரம் அமைத்தல், மதிர் சுவர், ஸ்ரீ ஞானவிநாயகர் சன்னதி, ஸ்ரீ ஞானஸ்கந்தர் சன்னதி, ஸ்ரீ ஞானாம்பிகை சன்னதி, நூதன ராஜகோபுரம் முதலிய திருப்பணிகள் கருங்கல்லினால் அமையப்பெற வேண்டும் என்பது ஈசனின் திருவுளப்பாங்கு. கல்லினால் 5 கோடி, புது மண்ணால் 10 கோடி, செல்லுமா ஞாலம் தன்னில் செங்கல்லால் 100 கோடி. அல்லியங்கோதை கேளாய் ஹரனுரை ஆலயத்தை கல்லினால் செய்த பேர்கள் கையிலை விற்று அகலாராமே என்கிற பதிகத்திற்கிணங்கவும், அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்கிற வாக்கிற்கிணங்கவும் ஹரனுடைய பக்தர்கள் அனைவரும் ஸ்ரீ ஞானாம்பிகா சமேத ஸ்ரீ ஞானகிரீஸ்வர ஆலய திருப்பணியில் பங்கு பெற்று அருளை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நமது ஆலய திருப்பணிகளுக்காகவே நமது மக்கள் இந்து சமய அறக்கட்டளை, அவர் people Hindu spiritual trust துவங்கப்பட்டு 4 வருடங்கள் ஆகின்றன. ஆலய திருப்பணிகள் சிறப்பாக நடைபெறுவதற்காகவே அறக்கட்டளைக்கு FCRA state bank வங்கிக் கணக்கு உள்ளது. மேலும் 80G பிரிவின்படி வருமான வரிச் சலுகையும் உண்டு. ஆதலால் பக்தர்கள் நிதியுதவி செய்து ஆலய திருப்பணிகள் சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல ஸ்ரீ ஞானாம்பிகா சமேத ஸ்ரீ ஞானகிரீஸ்வரரை பிரார்த்தித்தும் அவன் அருளை பெற வேணுமாயும் கேட்டுக்கொள்கிறோம். ஹரஹர நம பார்வதே பதயே ஹரஹர மகாதேவா. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம், வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்க்கவே. ஹரஹர நம பார்வதே பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
शतमानं भवति भवति शतमानगुं शतमानं भवति शतायुः शतायुर्भवति शतमानगुं शतमानं भवति शतायुः शतमानमिति शतमानं भवति शतायुः शतायुर्भवति भवति शतायुः पुरुषः पुरुषः शतायुर्भवति भवति शतायुः पुरुषः शतायुः पुरुषः पुरुषः शतायुः शतायुः पुरुषः शतेन्द्रियः शतेन्द्रियः पुरुषः शतायुः शतायुः पुरुषः शतेन्द्रियः शतायुरिति शता आयुः पुरुषः शतेन्द्रियः शतेन्द्रियः पुरुषः पुरुषः शतेन्द्रिय आयुष्यायुषि शतेन्द्रियः पुरुषः पुरुषः शतेन्द्रिय आयुषि शतेन्द्रिय आयुष्यायुषि शतेन्द्रियः शतेन्द्रिय आयुष्येवैवायुषि शतेन्द्रियः शतेन्द्रिय आयुष्येव शतेन्द्रिय इति शत इन्द्रियः आयुष्येवैवायुष्यायुष्येवेन्द्रिय इन्द्रिय एवायुष्यायुष्येवेन्द्रिये।